கடக லக்கணத்துக்காரங்களுக்கு புதன் 8ஆம் இடத்துல இருந்தால் ஜாதகர்கள் பொதுவாக வந்து தன் மனசில் இருக்கிறத வெளிப்படையாக வந்து சொல்ல மாட்டாங்க. அல்லது தன் மனசில் இருக்கக்கூடிய ரகசியத்தை கடைசி வரைக்கும் காப்பாற்றக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. பொதுவாக இவங்களுக்கு வந்து அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள், நண்பர்களுடைய உறவுகள், வேலையாட்களுடைய உறவுகளில், அதே மாதிரி மாமனாருடைய உறவுகளில் ஏதாவது ஒரு கசப்பான அனுபவங்களோ இல்லை பிரச்சனைகளோ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மாதிரி உங்களுக்கு வந்து தேவையில்லாத செலவுகள், எதிர்பாராத செலவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து உண்டு. இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் நல்லா வலுவான பொதுவாக வந்து மனதிடமுள்ள நபர்களாக இருப்பாங்க. தெளிவாக சிந்திக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. அண்ணன் தம்பி உறவுகள், அக்கா தங்கச்சி உறவுகள், நண்பர்களுடைய உறவுகள், வேலையாட்களுடைய உறவுகள், மாமனாருடைய உறவுகளில் கசப்பான அனுபவங்கள், பிரச்சனைகள் இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகளோ நட்டங்களோ வந்தாலுமே பொருளாதாரத்தில் வந்து அதை சரி செய்யக்கூடிய ஒரு தகுதி வந்து இவங்களுக்கு வந்து இருக்கும். இங்கே புதன் அஷ்டவர்க்கத்தில் வலுவழந்துட்டா பொதுவாக இவங்களுக்கு வந்து மனச்சோர்வு இருக்கும், மன தைரியம் இருக்காது. ஆனால் அதை எல்லாமே வெளியில் காமிக்காமல் வாழக்கூடிய ஒரு நபர்களாக வந்து இருப்பாங்க. அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி உறவுகள், நண்பர்களுடைய உறவுகள், வேலைக்காரங்களுடைய உறவுகள், மாமனாருடைய உறவுகளில் ஏதாவது ஒரு சிக்கல்கள் இல்லை அந்த உறவுகள் சீர்கெட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம் உண்டு. அதே மாதிரி செலவுகள் எதிர்பாராமல் வரும்போது அதை சமாளிக்க முடியாமல் பொருளாதாரத்தில் பல சிக்கல்களை வந்து சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகலாம். நன்றி, வணக்கம்.